ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஜுவல்லரி ஷாப் போயிருந்தேங்க. அங்க ஒரு டிசைன் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த சேம் டிசைனை நம்ம இன்விசிபிள் டாலர்ல வந்து கொண்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ இன்னைக்கு அந்த சேம் டிசைனை நான் இன்விசிபிள் டாலர்ல கொண்டு வந்திருக்கேன். வித் இயரிங்கோட கொண்டு வந்திருக்கேங்க. அந்த டிசைனை நீங்களே பாருங்க. இந்த ஒரு பென்டன் தான் நான் கோல்டன்ல பார்த்தேங்க. ஆனா சேம் டிசைனை நம்ம இன்விசிபிள் டாலருக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா நடுவுல உங்களுக்கு வந்து பிளாக் கலர் ஸ்டோன் வரும். அதை சுத்தியும் உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மேல இருக்க வளையத்திலையுமே உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த பென்டன் நான் எப்படி யூஸ் பண்ணிருக்கேன்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல ஃபுல்லா சிஜெட் பீட்ஸ் போட்டு நான் யூஸ் பண்ணிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு இயரிங்ஸ்மே வந்துருங்க. சேம் டிசைன்ல இயரிங்ஸ் வரும். கீழே வந்து உங்களுக்கு வளையம் வரும். அந்த வளையத்துல நம்மளோட கிறிஸ்டல் லூப் பால்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணி இயரிங்ஸ் மேக் பண்ணிருக்கேன். உங்களுக்கு டிசைன்ஸ் பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு யூனிக்கா இருக்குன்னு. இதுல நிறைய கலர்ஸ்மே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. கலர்ஸ் பாத்தீங்கன்னா இதுல டோட்டலா நமக்கு ஆறு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிளாக் கலர், அதுலயே கிரீன் கலர் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒயிட், இது பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலருங்க. இது பிளாக் கலர்ல டார்க் ப்ளூ கலர். அப்புறம் ரெட், எல்லாத்துக்கும் பிடிச்ச பிங்க் கலர். இந்த ஆறு கலர்ஸ்மே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் ஐட்டம்ஸ். இது எதுவுமே கலர் போகவே போகாது. இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்மளோட வெப்சைட்ல இன்விசிபிள் கேட்டகரியில அப்டேட் பண்ணிருக்கேன். குயிக்கா செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த மாதிரி நியூ அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாமா? Bye friends.